மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேர்க்கடலை போடுறதுக்கு தான் அப்பா அம்மா பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஏர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. வேர்க்கடலை பாருங்கள், வேர்க்கடலை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? மாட்டில் தான் நம்ம ஏர் ஓட்டி வேர்க்கடலை போட்டுட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வருஷம் கனவு. இங்கே பாருங்கள், இந்த தண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா மேட்டு நிலத்துல வந்து எங்கேயுமே கிடைக்காது போச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டோங்க நாங்கள். எங்கேயுமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணியே வரல. ஒரு நாலு போர் போட்டுங்கோ. அந்த நாலு போரில் பார்த்திங்கன்னா வெறும் அறநூறு அடி எழுநூறு அடி போட்டு கூட பார்த்திங்கன்னா தண்ணி வராது போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் ஒரு இன்ச் தண்ணி கிடச்சிருக்குது. அதை தெரிஞ்சு பார்த்திங்களா, அது சோலாரு. இங்கே வந்து ஈபி வசதி இல்லை. அதனால் பார்த்திங்கனாக்கா எங்கே பார்த்தாலும் பாருங்கள் எந்த வீடும் இல்லை, ஈபி வசதியும் இல்லை. ஈபி வசதி இல்லாததுனால நாங்கள் பார்த்திங்கன்னா சோலார் போட்டிருக்கோம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கிட்ட ஆகி போச்சு. இருந்தாலும் இந்த நேரத்தில் பார்த்திங்கனாக்கா மேட்டு நிலத்தில் எதுவும் குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம். ஒரு ஆடோ மாடோ ஒரு குருவியும் கூட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பக்கம் தான் போகணும். அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ கடவுள் புண்ணியத்தில் பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு ஒரு இன்ச்சு தண்ணி கிடச்சிருக்குது. அதை தான் வச்சு பார்த்திங்கன்னா நாங்கள் போர் போட்டிருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் தொட்டி கட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. அதை நேற்றுலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒர்க் பண்ணிருக்கேன். ஆல்ரெடி இது ஏற்கனவே இந்த நான் இது வந்து பார்த்திங்கனாக்கா பைப் போட்டுட்டு இருந்தேன். போட்டுட்டு இருந்தேன்னா பார்த்திங்கனாக்கா எங்கள் வீட்டாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் அடி தூரத்துக்கு வந்து பைப் வருது. அந்த பைப்பை வந்து அதான் சொல்லுவாங்கள்ல, இந்த பங்காளிங்க அங்காளிங்க இந்த மாதிரி கொஞ்சம் விரோதத்துக்கு உடச்சி போட்டுட்டாங்க. அது ஒரு எட்டு லட்ச ரூபாய் செலவாச்சு. கஷ்டப்பட்டு ஜேசிபிலெல்லாம் போட்டு வந்து இந்த பைப்பெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அது உடச்சிட்டாங்க. சரி, அங்கே கீழே வந்து தண்ணி இருக்குது ஓரளவுக்கு, போர் தண்ணி. நம்மளுக்கு கிணறு வசதியெல்லாம் இல்லைங்க, கிணறு வசதியெல்லாம் இல்லை, போர் தான். அதனால சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நான் போர் போட்டேன். அதுக்காக பார்த்திங்கன்னா கடவுள் நம்மளுக்கு கருணை காமிச்சு ஒரு இன்ச் தண்ணி வருது. என்னன்னா ஈபி வசதி இல்லை. அந்த வசதி இல்லாததுனால நான் வந்து சோலார் போட்டிருக்கேன். இந்த ஒரு ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா இந்த பைப்பு தான் நோண்டி போட்டுட்ருக்கேன். தெரியுதுங்களா? இந்த பைப்பு தான் நோண்டி போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு இதை தான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். சரி, இந்த காராமணியெல்லாம் வந்திருக்குது, காராமணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்தன்னைக்கு உளுந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் தண்ணி இல்லை, தண்ணி இல்லாதனால ஃபுல்லாகவே வதங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மேலே அப்படியே செட் பண்ணி பைப் போட்டு தண்ணி விட்டுருக்கேன். இங்கே பார்த்துங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கனாக்கா வெயில் வந்தால் தான் பார்த்திங்கன்னா இது வந்து ரன்னபிள் ஆகும். வெயில் வரலைங்கன்னா ரன்னபிள் ஆகாது. கொஞ்சம் வெயில் வேணும். கஷ்டப்பட்டுருக்கேன். அதுக்கு தகுந்தபடி கடவுள் என்ன ப வழி விடுவாரோ தெரில. ஒரு இது மட்டும் பார்த்திங்கனாக்கா என்னன்னாக்கா எனக்கு பைப்பு உடைக்காத இருந்தாங்கனாக்கா எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்காது. இது வந்து பழைய பைப்பு அடியில் இருக்கிறது. இந்த பாருங்கள், அதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் பழைய பைப்பு. புது பைப்பு தான் பார்த்திங்கன்னா இப்போ மேலே போட்டிருக்கிறது. இது வந்து புது பைப்பு. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்படி போய் சுற்றிட்டு இந்த இதில் சுற்றிட்டு பார்த்திங்கன்னா இப்படியே போகும். இவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு ரொம்ப தூரத்துலேருந்து பைப்பு வருது. எல்லாம் கொஞ்சம் உடச்சி போட்டாங்க. கேட்டால் எங்கள் நிலத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடச்சிட்டாங்க நண்பா. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கேன்.
என்னவோ கடவுள் விட்ட வழி தான். என்னவோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காக்கா குருவி கூட வந்து தண்ணி வசதி இல்லை. அதனால் சின்னசாக அங்கே ஒரு தொட்டி கட்டலான்னு இருக்கேன். அங்கே தொட்டி கட்டி இந்த ஆடு மாடு காக்கா குருவி குடிக்கிற மாதிரி இங்கே ஒரு பெரிய தொட்டி கட்டலான்னு இருக்கிறேன். ஏன்னா ஒரு இன்ச் தண்ணி தான் வருது. அதனால் வந்து அதில் சரன்னு பாய் வைக்க முடியாது. அதனால் தொட்டி கட்டிட்டு அதில் எதனா விட்டு அதுக்கப்புறம் பாய் வைக்கலான்னு ஒரு முடிவில் இருக்கேன். விவசாயம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பா, வேறு எதுவும் சொல்ல வரல. கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். என்னென்னா ஈபி வசதி இல்லை. அதே வந்து ஈபி வசதி இருந்தால் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லை. அப்படி இப்படின்னு நாங்கள் எதனா ஒன்று பண்ணியிருப்போம். அந்த ஈபி வசதி இல்லை. அப்படியே நார்மலாக கஷ்டப்பட்டு இப்போ ஒரு அஞ்சு லட்சம், ஏற்கனவே ஒரு எட்டு லட்சம் அப்படின்றது அப்படியே போயிட்டுருக்கு. என்னவோ கடவுள் விட்ட வழி. என்னவோ கடவுள் இருக்கான். பூமாதேவி பூ பூமாதேவியை நம்பி நாங்கள் பொழப்பு பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆகாயத்தை நம்பி பொழப்பு பண்ணுறோம். என்னவோ அதுக்கப்புறம் எல்லாம் அவங்க விட்ட வழி தான். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்றாங்க. வாழ்க விவசாயம், வளர்க விவசாயிகள். விவசாயத்தில் கஷ்டப்படலாம், வாழ்க விவசாயம்.